விரும்புகிறேன். இப்படி ஒவ்வொரு விவகாரத்திலையும் நாம நம்முடைய உரிமையை நிலைநாட்ட போராடி கொண்டுதான் இருக்கிறோம். எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி முறையாக வர்றதில்லை. இயற்கை பேரிடர் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்யக்கூட நிவாரண நிதியை முழுமையாக தர்றது கிடையாது. ஏன் இப்போ பள்ளி மாணவ மாணவியருடைய படிப்புக்காக தர வேண்டிய நிதியை கூட தரல. இந்த நிதியை தரணும்னா என்ன சொல்றாங்க? மும்மொழி திட்டத்தை ஏத்துக்குங்க என்று நமக்கு நிபந்தனை போடுறாங்க. இது ஒன்றிய அரசு ஏன் செய்து தெரியுமா? தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறதுக்கு காரணம் இருமொழி கொள்கை தான் என்பது அவங்களுக்கு தெரியும். ஒன்றிய அரசோட எல்லா புள்ளி விவரங்கள்லையும் முன்னிலையில் இருக்கிறோமே, அது தெரியாத அவங்களுக்கு? நல்லா தெரியும். தெரிஞ்சு ஏன் பண்றாங்க? தமிழ்நாட்டோட வளர்ச்சி, தமிழோட தனித்துவம் சிலருடைய கண்களை உறுத்துது, அதனால் இப்படி பண்றாங்க. உலகம் முழுக்க நம்ம தமிழர்கள் பெரிய பெரிய கம்பெனிகளில் பெரிய பெரிய வேலைகளில் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் ஆங்கிலம் கத்துக்கிட்டது. இந்தியை கத்துக்கிட்டு இருந்தா நம்மால் இந்த உயரத்தை அடைஞ்சிருக்க முடியுமா? முடியவே முடியாது. நம்முடைய தாய்மொழி தமிழ். உலகத்தோட பேச ஆங்கிலம், வாழ்க்கையில முன்னேற அறிவியல், தொழில்நுட்பம், கணிதம், சமூக அறிவியல் அது போதும். இதுதான் நம்ம வெற்றியோட அடிப்படை. நான் இன்னும் வெளிப்படையாக சொல்லுகிறேன், இந்தி ஆதிக்கம் எதுக்குன்னா சிலரோட சமூக ஆதிக்கத்தை நிலைநிறுத்தத்தான். இதை உணர்ந்த காரணத்தால தான் இந்தி திணிப்புக்கு எதிரான நம்முடைய உரிமை குரலுக்கு இப்போ வட மாநிலங்களிலிருந்தும் ஆதரவு குரல் வருது. இந்த சதியை பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாடு உணர்ந்துடுச்சு. அந்த சதியோட தொடர்ச்சி தான் இப்போ நடக்கிற மிரட்டல்கள்னு இளைய தலைமுறையினரும் ஏன் தமிழ்நாட்டு குழந்தைகளை கூட உணர்ந்திருக்கிறாங்க. செய்திகளையும் சமூக வலைத்தளங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. கடலூரை சேர்ந்த சிறுமி நன்முகை, ஒன்றிய அரசு நிதி தரலன்னா என்ன, நான் தரேன், தன்னுடைய சேமிப்பு பணமான 10,000 ரூபாயை காசோலையா எனக்கு அனுப்பி வச்சார். தன்னுடைய தாத்தாவும் பாட்டியும் தமிழாசிரியர் என்று குறிப்பிட்டு தமிழ் வாழ்க என்று தமிழ் உணர்வை வீடியோவில் அந்த குழந்தை வெளியிட்டதை பார்த்து நான் கண் கலங்கிட்டேன், உடஞ்சே போயிட்டேன். அதே மாதிரி இன்னும் பல பிஞ்சு உள்ளங்கள் நிதி கொடுத்தப்போ அவருடைய உணர்வும் உறுதியும் என்னை நெகிழ வச்சது. ஆனா என்னால மகிழ்ச்சி அடைய முடியல. இந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு இருக்கிற உணர்வு கூட ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு இல்லையேன்னு வேதனை தான் நான் அடைந்தேன். பிஞ்சு குழந்தைகளுக்கு கூட ஒன்றிய அரசோட சதி புரிஞ்சிருக்கு. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வு. இந்த தமிழ்நாட்டுக்காக உழைக்கத்தான், உரிமைகளை பெற்றுத்தரத்தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்வு இருக்கு.
போராடி பெற்ற நம்முடைய உரிமைகளை கூட எப்படியெல்லாம் பறிக்கலாம்னு நினைக்கிறவங்களா இன்றைக்கு ஒன்றிய ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க. நம்முடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்க, நம்முடைய குரலை நசுக்கிற ஆபத்தா தொகுதி மறுசீரமைப்பு வரப்போகுது. அதனாலதான் முன்னெச்சரிக்கையோட அந்த உணர்வோட அதற்கு எதிராக குரல் எழுப்ப தொடங்கி இருக்கிறோம். நாளை மறுநாள் இது சம்பந்தமா தமிழ்நாட்டோட உணர்வை ஒற்றுமையா ஒருமித்த குரல் எழுப்ப வேண்டும் என்று அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கேன். எல்லா பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கும் முறையா அழைப்பு அனுப்பியிருக்கிறோம். பலரும் கலந்துக்க விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு சிலர் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லி இருக்கிறாங்க. இந்த மேடையில நின்று மக்கள் முன்னாடி நின்று உங்க எல்லாருக்கும் நான் மீண்டும் அழைப்பு விடுக்கிறேன். தயவு செய்து அரசியல் வேறுபாடுகளை ஓரமாக வையுங்க. இது தமிழ்நாட்டுடைய உரிமை பிரச்சனை. சுயநலத்துக்காக நம்முடைய சந்ததிகளை அடகு வச்சிடாதீங்க. உங்க முடிவை மனசாட்சியோட மறுபரிசீலனை செய்யுங்க. நல்ல முடிவு எடுங்க. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வாங்க. எல்லாருக்கும் எல்லாம் என்ற ஆட்சி பாதையில் மகிழ்ச்சியான, மலர்ச்சியான, வளர்ச்சியான தமிழ்நாட்டை உருவாக்குவோம். இந்தியாவின் முதன்மை மாநிலமாக வெற்றி நடை போடுவோம். அதற்கு எந்த இடம் இருந்தாலும் யார் தடை போட்டாலும் அதை வென்று இந்த தமிழ்நாட்டை மக்களான உங்க துணையோட இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காப்பாற்றுவான். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு 199 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 38,956 பயணிகளுக்கு பல்வேறு துறைகளின் சார்பில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக தகட்டூர் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பைச் சேர்ந்த திருமதி சத்யா, திருமதி வடிவழகி ஆகியோரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களுக்கு மகளிர் திட்டம் சார்பாக ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு வங்கி பெருங்கடன் வழங்கப்படுகிறது. அடுத்து செந்தமிழ் மகளிர் உதவிக்குழுவைச் சேர்ந்த திருமதி சுமதி, திருமதி சங்கரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர்களுக்கு மகளிர் திட்டம் சார்பாக சுய உதவிக்குழு வங்கி கடன் வழங்கப்படுகிறது. திருமதி மும்தாஜ் பேகம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக விலையில்லா வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது.
திருமதி ராணி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக விலையில்லா வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. திருமதி முத்தமிழ்ச்செல்வி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக ஆதி திராவிடர் நத்தம் பட்டா வழங்கப்படுகிறது. திருமதி மைதிலி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டு நிறுவனம் சார்பாக நன்னில மகளிர் நில உரிமை திட்டத்தின் கீழ் மானியத் தொகை வழங்கப்படுகிறது. திரு மோகன்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு முதலமைச்சரின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழ் நிதி உதவி வழங்கப்படுகிறது. திருமதி நித்யா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டு நிறுவனம் தூய்மை பணியாளர் நலவாரிய அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. திருமதி சுகன்யா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு மாவட்ட தொழில் மையம் சார்பில் புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நிதி உதவி வழங்கப்படுகிறது. திருமதி ஜமீலா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு மாவட்ட சமூக நலத்துறை சார்பாக ஈவேரா விதவை மகள் திருமண நிதி உதவி திட்டம் 50,000 மற்றும் 8 கிராம் தங்க நாணயம் வழங்கப்படுகிறது. தலைமகள் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தைச் சேர்ந்த திருமதி மணிமேகலை, திருமதி அமுதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர்களுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் நிதி உதவி வழங்கப்படுகிறது. திருமதி மல்லிகா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு வழங்கப்படுகிறது. திரு மாதவன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக ஊரக வீடுகள் பழுது பார்க்கும் திட்டத்தின் கீழ் வீடு வழங்கப்படுகிறது. திரு பிரகாஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பில் தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டம் நிலை 4 கீழ் துவக்க மானியம் வழங்கப்படுகிறது. திரு பாஸ்கர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக நாட்டுக்கோழி பண்ணை நிறுவ மானியம் வழங்கப்படுகிறது. திரு முகிலன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் கண்ணாடி நார் இழை படகுகள் வாங்க மானியம் வழங்கப்படுகிறது. திருமதி உமா மகேஸ்வரி அவர்களை அழைக்கின்றோம். இவருக்கு கூட்டுறவுத்துறை சார்பாக மத்திய கால விவசாய கடன் வழங்கப்படுகிறது. காவேரி மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த திருமதி ஆனந்தி, திருமதி பரிமலா அவர்களை அழைக்கின்றோம். இவர்களுக்கு கூட்டுறவுத்துறை சார்பாக சுய உதவிக்குழு கடன் வழங்கப்படுகிறது. திருமதி ஜெயசித்ரா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பாக தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. திரு மகேந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டை வழங்கப்படுகிறது. பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாகப்பட்டினம் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை நன்றி உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பல்வேறு துறைகளின் சார்பில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்தும் பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரையாற்றிய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் இம்மாவட்ட மக்களின் சார்பாகவும் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பான இந்நிகழ்வில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மரியாதைக்குரிய நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், மரியாதைக்குரிய தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி அவர்கள், மரியாதைக்குரிய வாரிய தலைவர்கள் மற்றும் மதிப்பிற்குரிய அரசு செயலர்கள் ஆகியோருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் விழாவில் பங்கேற்றுள்ள உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், பணியாளர்கள், பயனாளிகள், பொதுமக்கள் மற்றும் பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விழா நிறைவாக நாட்டுப்பண்பாடு அரசு பள்ளி இசை ஆசிரியர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும்
अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे तव शुभ आशीष मागे गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।